என் அன்பு குழந்தையே, நீ பாசத்திற்காக ஏங்குகிறாய். அது உனக்கு கிடைக்காமல் போகும்போது நீ அடையும் துன்பத்தை காண என்னால் சகிக்க முடியவில்லை. உனது ஏக்கம் எனக்காக மட்டுமே இருக்கட்டும். உனக்கு திகட்ட திகட்ட அன்பை பொழிய நான் இருக்கிறேன். என்னுடைய அன்பு மட்டும்தான் உதாசீனப்படுத்தாத அன்பு என்பதை உணர்ந்து கொள். உன் மனதை திடமாக வைத்துக்கொள். இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரமில்லை. பெற்ற தாய், தந்தை, மனைவி, கணவன், குழந்தைகள், உற்றார் உறவினர்கள் அனைவரும் குறிப்பிட்ட எல்லை வரை மட்டுமே வருவார்கள். உன்னுடன் நிரந்தரமாக வரப்போவது உனது ஞான தந்தையாகிய நான் மட்டுமே. அதை புரிந்து கொண்டு இன்பம் வந்தால் மிகவும் பரவசப்படாமலும் துன்பத்தைக் கண்டு துவண்டு போகாமலும் எப்பொழுதும் சமநிலையில் இருக்க பழகிக்கொள். அப்பொழுது நீ எதற்கும் கலங்க வேண்டிய அவசியம் இருக்காது. யாருடைய அன்பிற்காகவும் எப்பொழுதும் ஏங்காதே. அடுத்தவர்கள் என்ன நம் மீது அன்பு காட்டுவது, நாம் அடுத்தவரின் மீது அன்பு காட்டுவோம் என்று சிந்தித்து வாழ பழகு. இந்த பக்குவ நிலைக்கு உன்னை கொண்டு வருவது உனக்கு முதலில் சற்று கஷ்டமாகத்தான் இருக்கும். எப்போதெல்லாம் நீ இன்பத் துன்பங்களின் மூலம் உணர்ச்சி வயப்படுகின்றாயோ அப்போதெல்லாம் என் நாமத்தை உச்சரித்து கொண்டே இரு. அந்த பக்குவ நிலையை நான் உனக்கு தருகின்றேன். ஓம் சாய்ராம்.